ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் தேங்காவே சேர்க்காம ஒரு டேஸ்டியான தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நீங்கள் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நாம் தேங்காய் சேர்க்காததுனால இது ரொம்ப நாள் கெட்டு போகாமலே இருக்குங்க. இப்போ நான் நாலு பழுத்த தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும் அப்படின்னா கூட ரெண்டு தக்காளியவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு நாம் தண்ணியே விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிடுங்க. தேவைப்பட்டால் நம்ம பிறகு வேணால் தண்ணி ஊற்றிக்கிடலாம். நாம் இப்போ ஒரு கடாயை காய வச்சிடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம் பருப்பை போடுங்க. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி கடுகு உளுந்தம் பருப்பு கூட போட்டு நல்லா நம்ம வ நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடணும். ஒரு ஆறு பூண்டு பல்லை நல்லா தட்டி அதில் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை கூட நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி, அந்த மாதிரி நீங்கள் ரெண்டையும் கலந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இப்போ நாம் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி விழுதை சேர்த்துடலாம். தக்காளி விழுதை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா நம்ம வதக்கிடணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா கிளறி விடுங்க. நாம் இப்போது இன்னொரு கடாயை எடுத்துக்கிடலாம். அந்த கடாயில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிடுங்க. ஜீரகத்தை நல்லா வறுத்துருங்க. ரெண்டு ஸ்பூன் பொரிகடலையை நம்ம எடுத்துக்கிடலாம். அதையும் நல்லா இந்த ஜீரகத்து கூட போட்டு நல்லா வறுக்கணும். பொரிகடலை வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கணும். ஒரு மூணு நிமிஷமாவது நம்ம பொரிகடலையை வறுத்துக்கிடலாம். நீங்கள் இப்போ தக்காளி அதிகமாக எடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம பொரிகடலையும் அதிகமாக்கிடணும். நம்ம தக்காளி அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொரிகடலையை எடுத்துக்கிடலாம். நான் வந்து நாலு தக்காளி தான் எடுத்தேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் பொரிகடலை எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா இந்த பொரிகடலை கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். அதுவும் கூட கொஞ்சம் தான் நமக்கு நல்லா டேஸ்டியாக வரும். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பொரிகடலை பொரிகடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம திரித்து எடுத்துக்கிடணும். நாம் நைஸாக திரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த பொரிகடலை மாவு கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி வச்சுக்கிடணும். அதை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி கலவை கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். இப்போது நாம் மூடி போட்டு அதை மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போது பார்க்கறதுக்கு அது தண்ணியாக இருந்தால் கூட நாம் பொரியடலை மாவு கலந்துருக்கிறதுனால அது சீக்கிரமாகவே நல்லா கெட்டியாயிரும். தேவைப்பட்டால் நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி அதில் ஆட் பண்ணிடுங்க. இந்த குருமாவை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். காரம் குறையா இருந்தது அப்படின்னா நீங்கள் வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு நல்ல டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி ஆயிட்டு. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.